வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/12/2024 உடைய 684வது காரூணியாவுடைய குழுக்கள் இருந்துச்சு. இதில் வந்து ரொம்ப நாளாக வராமல் இருந்த நமக்கு ஜீரோ வந்து நமக்கு வந்துருச்சு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 நாளாக வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 80 நாளாக வந்து நமக்கு ஜீரோங்கிற ஒரு நம்பரே வந்து நமக்கு சி போர்டில் கிடைக்கவே இல்லை. ஏன்னா நம்மளும் இப்போ கிட்டத்தட்ட வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து சொல்லிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த டபுள்ஸுங்கிறது நமக்கு 12வது மாதத்தில் அதிகமாக வரும். அதுவும் குறிப்பாக ஜீரோவை பேஸாக வச்சு நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அந்த நம்பர் நம்ம இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்பர் வந்து 00 00 வந்து 12வது மாதத்தில் வரணும். ஏன்னா வராமல் போகவே போகாது. ஏன்னா நம்ம தொடர்ந்து வந்து நமக்கு ஒரு 4-5 மாதமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி 00ங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துட்டே இருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கும் ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 80 நாள் கழித்து நமக்கு திரும்ப வந்து சி போல் ஜீரோ கிடச்சிருக்கு. அதை பேச வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு ஜீரோ நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து 811 அப்படின்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி 229 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அப்போ நமக்கு இதில் எல்லாம் டபுள் டபுளாக வந்துச்சு. ஆனால் இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 12வது மாதம் வந்து நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னென்னா உங்களுக்கு டபுள்ஸ் தான் வரும். டபுள்ஸ்னால் அதுக்கு 2 டபுள்ஸுங்கிறது நமக்கு எப்படின்னு இப்படி ஜோடி ஜோடி. அப்போ பார்த்தீங்கன்னா 00 பிசியில் 00, பிசியில் 33, பிசியில் 44, இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கு இந்த மாதமும் கணக்கில் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் வரல. ஆனால் அதுக்கு பதிலாக வேறு மாதிரி வந்துச்சு. பட் அதோடைய இதை திருப்தியாக இன்றைக்கி இந்த வாட்டி நமக்கு அதே மாதிரி போன வருஷம் என்ன ஆடுனாங்களோ அதை பேச வச்சு மறுபடியும் நமக்கு இங்கே வந்துருச்சு. ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இந்த மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 15 நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை வந்து 15 அக்ஷயாவோட ட்ரா. அக்ஷயாவோட ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 681வது ட்ரா. இதில் நமக்கு நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது? ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 200 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. 2 0 0ன்னு வந்துருச்சு. சரிங்க. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நாளைக்கு திரும்ப ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. ஏன்னா 2 வந்திருக்கு. இப்போ 2 வந்தால் வருங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்படி நான் என்ன சொல்கிறேன்னா இந்த வந்து ரொம்ப நாள் பெண்டிங். ஏன்னா கிட்டத்தட்ட பி போர்ட்லேயும் நமக்கு ஒரு 20-18 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு ஜீரோ. அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து நமக்கு அப்படியே மாற்றி 80 81 நாளாக கிட்டத்தட்ட இருந்துச்சு. இதை கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ மறுபடியும் நமக்கு ஒரு ஜீரோவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம மறுபடியும் ஒரு ஜீரோ வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, நாளைக்கு வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ஏ போர்டு வரக்கூடிய நம்பர் என்னங்க, ரெண்டாம் நம்பருக்கு என்னங்க வரும் நாளைக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 9ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 9ஆம் நம்பர் வரணும்? ஏன்னா நாளைக்கு அக்ஷயா ட்ரா முழுக்க முழுக்க நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா இப்போ காருண்யாவே பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடிக்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். பி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருந்தது ஒரு 16 நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் கிட்டத்தட்ட 80 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? 80 நாளாக பெண்டிங்கில் இருந்து 0 எடுத்து ஆடிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி 16 நாளாக இருந்தால் பி போர்டு பெண்டிங் எடுத்து ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அதிகமாக நமக்கு இந்த காருண்யாவே எடுத்து ஆடும்போது நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அந்த 9 நம்பர் நமக்கு பெண்டிங்கில் தானே இருக்குது, அப்போ அதை எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0க்கு 9. அதே மாதிரி எப்படி பார்த்தாலும் நமக்கு கணக்கு 2க்கு 9, 0க்கு 9, எப்படி பார்த்தாலும் 9 நம்பருக்கான பேஸ் நாளைக்கு இருக்கணும். அதை தான் நம்ம ஆல் போர்ட்லையும் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்ட்லையும் கொடுக்குறோம். ஏ போர்டில் என்ன கணக்கு கொடுக்குறோம், 2க்கு 9ங்கிற அந்த நான் கணக்கில் தான் வருது. எனக்கு தெரிஞ்சு 2க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். எங்கள் அது மாதிரி தான் நமக்கு கணக்கில் வருது. அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பர், ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 606ன்னு வரணும், இல்லைன்னா 906ன்னு வரணும். புரியுதுங்களா? 906, அதே மாதிரி 606 அப்படிங்கிற இந்த மெத்தடு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எங்கெங்கே 906 இங்கே வருது பார்த்தீங்களா? 9 6ன்னு வருது பாருங்கள், 906 வருதா? இந்த நம்பரை தான் நம்ம நாளைக்கு அங்கே எதிர்பார்க்குறோம், அந்த இடத்துல வரணும் அப்படின்னு. சரிங்களா? 906 நம்ம இப்படி எதிர்பார்க்குறோம், 906 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நம்பர்களை தான் நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏ போர்டு 9 அல்லது 6 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கிறது ஒரு 0, திரும்ப 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுன்னா 1 0 0ன்னு வரணும், 100 அப்படின்னு வரணுமா? வரக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து 200ன்னு கொடுத்துட்டாங்களா, அப்போ 100ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு 0 வரணும். அது மேக்ஸிமம் அதை தான் நான் திரும்ப எதிர்பார்க்குறேன். மேக்ஸிமம் ஒரு 0 மறுபடியும் வரணும். வந்துச்சுன்னா கூட நம்ம மறுபடியும் நமக்கு அது பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு ஏதாவது பி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரலாம். 7ஆம் நம்பர் வரலாம். ஏன் 7 நம்பர் வரலாம்? 7 நம்பர் குறிப்பாக பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 33 நாளாக நம்ம பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 7 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது இருக்குது. ஏன்னா 0க்கு 7ங்கிறது நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இல்லையா? நேற்று என்ன சொன்னோம், நம்ம 0க்கு 7 தானே வரும்னு சொன்னோம். வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம நேற்று ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? 716. அந்த 716இல் நம்ம என்ன சொன்னோம், 7 நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 0க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி ஆடினாங்க. இப்போ நம்ம வந்து அதே மாதிரி தான் இப்போ மறுபடியும் என்னங்கிறோம், 0க்கு 7ங்கிறது மறுபடியும் கீழே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் 0க்கு 7ங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா 0 வரப்பெல்லாம் பக்கத்தில் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வருது, அதே மாதிரி 1ஆம் நம்பர் வருது. ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால 0வுக்கு பக்கத்தில் எல்லா நம்பரும் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 0 7 1 இது மூணும் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து 9 அல்லது 6, பி போர்டு வந்து 0 அல்லது 7. இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது பி போர்டு 0 அல்லது 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 200ன்னு கொடுத்துட்டாங்களா, கண்டிப்பாக நமக்கு இதை விட பெரிய நம்பர் தான் கொடுப்பாங்க. வெறும் எல்லாமே 0 0. ரெண்டாம் நம்பரும் நமக்கு சின்ன நம்பருங்க, 0வும் சின்ன நம்பர், 0வும் சின்ன நம்பர், எல்லாமே சின்ன நம்பர். அப்போ சின்ன நம்பர் நீங்கள் வந்து 200ன்னு மொத்தமாக கணக்கு வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா அது கணக்கு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா ஏ போர்டில் சின்ன நம்பர், ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர், அப்போ அதுக்கு நேர் ஆப்போசிட் பெரிய நம்பருக்கு தான் போவாங்க இல்லையா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நம்பர் 0 வந்திருக்கு, திரும்ப ஒரு 0 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வச்ச நம்பரே வச்சு ஆடுறதான் கேஎல். எப்பயாச்சும் கேஎல்ல வந்து ஒரு நம்பராவது தொடர்ந்து வச்சு பாருங்கள். மேலே பாருங்கள், 8ஆம் நம்பர் திரும்ப வச்சு கீழே வச்சுருக்காங்களா 8ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 6ஆம் நம்பர் கீழே வச்சு 6ஆம் நம்பர் வச்சுருக்காங்களா, அது மாதிரி ஒவ்வொரு நம்பரை கண்டினியூ பண்ணுவாங்க பாருங்கள். 4ஆம் நம்பர் வச்சு 4 நம்பர் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி கண்டினியூ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஒரு நம்பர் நம்ம எப்பயுமே சுதாரிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், 0 வரதா 0க்கு 1 வாய்ப்புகள் இருக்கும். அது போக நம்ம கணக்குலேயும் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா 1க்கு 0ன்னு கொடுக்குறாங்கன்னா அதே மாதிரி மறுபடியும் ஏதோ ஒரு போல் 0 திரும்ப கொடுக்க போகிறாங்கன்னு தான் அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னங்க 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 710 இங்கே இருக்கு இல்லையா, 70ன்னு இருக்குது பாருங்கள், 701 இருக்கா, அதே நம்பர் திரும்ப நமக்கு இங்கே வரும். 1ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, 701 அது மாதிரி தான் நம்ம காட்டுறாங்க. எங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் 7ஆம் நம்பர் வர இடத்துல பாருங்கள், 710 710 710 எல்லாமே இங்கே பாருங்கள், 710. சரிங்களா? அதே மாதிரி மேலே பாருங்கள், மறுபடியும் இந்த இடத்துல பாருங்கள் 7 நம்பர் வருதா, 710 வருதா, மறுபடியும் அந்த கணக்கு வருதா. இதே கீழே பாருங்கள் 7 1 வருதா, திரும்ப 7 1 வரப்போ 7 1 0 மேலே பாருங்கள், அதுக்கு மேலே 7 நம்பருக்கு 0 வந்துருச்சு பாருங்கள். அது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு ட்ராவலையும் நீங்கள் கவனிக்காமல் இருந்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே 710ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 0 1 3 நம்பர் வரிசையாக வந்துருச்சு பாருங்கள். அது மாதிரி தான் சொல்கிறேன், 7 1 0ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 1ஆம் நம்பர் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சி போர்டில். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 5ஆம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 901ன்னு வரலாம், இல்லை 675ன்னு வரலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. அது போக ப்ளஸ் இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க கணக்கில் கொடுக்குறீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் விஷயம் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் ஆல் போர்டில் கொடுக்குறேன். ஏன்னா கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் எந்த எந்த போர்டுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்க போகிறாங்கன்னு ஒரு டவுட்டில் இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பரை நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்ப ரொம்ப மறக்காமல் வைக்கிறது 9 நம்பர் 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங். நாளைக்கு அக்ஷயா கம்பெனி தான் ஒன்று ஈஸியாக கொடுத்துருவாங்க. ஏன்னா ரொம்ப டஃப்பான ஒரு ட்ராவாக இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.